முதல் இயல் எண்களின் கூடுதல் 253 எண்ணில் எண்ணின் மதிப்பை காண்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஆன்சர் ஃபைண்ட் பண்ணும்போது முதல் இயல் எண்களின் கூடுதல்னு சொல்லும்போது 1 + 2 + 3 + கன்யூசன் நான் எண் வரை இருக்கு. இதோட கூடுதல்னு சொல்லும்போது ஈக்குவல் என்ன 253 சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம எழுதியாச்சு. இதுக்கு நம்ம இதை சால்வ் பண்ணும்போது இப்போ 1 + 2 + 3 + என்னதுன்னா என் வரை இருக்குன்னா இதோட கூடுதலுக்கான formula n into n + 1 by 2 equal என்னதுன்னா 253 இருக்கு. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது n எடுத்து நம்ம இந்த பிராக்கெட் ஃபுல்லாகவே பெருக்கிறோம். n into n n square, அடுத்து n into 1 n, அப்போ என்னன்னா பிளஸ் n equal என்னதுன்னா இந்த 253 இந்த ரெண்டு டிவிஷனாக இருக்கு. ஈக்குவல் கிராஸ் பண்ணும்போது மல்டிபிளாக சேஞ்ச் ஆயிரும், மல்டிபிள் 2. இது நம்ம சால்வ் பண்ணும்போது n square plus n ரெண்டாவது பெருக்கும்போது 3 2 6, ஐ 2 10க்கு 0, பேலன்ஸ் 1, அடுத்து இ 2 4 4 1 5 506. இப்போ என் ஸ்கொயர் பிளஸ் n இந்த பிளஸ் 506 ஈக்குவல் கிராஸ் பண்ணும்போது மைனஸ் ஆயிரும், மைனஸ் 506 ஈக்குவல் 0. இதுக்கு நம்ம ஃபேக்டரைசேஷன் சால்வ் பண்ண படி என்னன்னா நம்ம இதுக்கு என்னோட வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். இப்போ சால்வ் பண்ணும்போது என்ன இந்த முன்னாடி கூடிய நம்பர் இந்த என் ஸ்கொயர் கூடிய நம்பரையும் கான்ஸ்டன்டையும் நம்ம மல்டிபிள் பண்றோம். மல்டிபிள் பண்ணும்போது இங்கே 1 இருக்கு, எதுவுமே இல்லைன்னா அந்த 1 இருக்கு. இப்போ 1 இன்ட்டு 506 506 ப்ளஸ் மைனஸ் மைனஸ். இப்போ என்னன்னா இங்கே மேலே ரைட் பண்ணிக்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் என்னதுன்னா இங்கே எண்ணில் என்ன நம்பர் இருக்கும், 1 இருக்கு, 1 இங்கே ரைட் பண்ணிக்கிறோம். இப்போ என்னதுன்னா எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா மைனஸ் 506 வரணும் பார்க்கணும். இப்போ பெருக்குனா மைனஸ் 506 வரணும். அதே அந்த ரெண்டு நம்பரை கூட்டினாலோ அல்லது கழிச்சாலோ நம்மளுக்கு பிளஸ் 1 வரணும். அப்படி எந்த நம்பர்னா நம்ம இப்போ கண்டுபிடிக்கும் போது சின்ன நம்பர் இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். பெரிய நம்பர் சொல்லும்போது நம்ம எல் டிவிஷன் படி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல் டிவிஷன் படி சால்வ் பண்ணும்போது இங்க வரக்கூடிய ரெண்டு நம்பருமே அடுத்தடுத்த நம்பராக தான் வரும். ஏன்னா இங்க 1 வந்தா வரக்கூடிய ரெண்டு நம்பருமே என்னன்னா அடுத்தடுத்த நம்பரா வரும். இப்போ நம்ம கண்டுபிடிக்கும் போது 506 506 நம்ம ரெண்டால டிவைட் பண்ணும்போது 5ல ஈ 2 4 பேலன்ஸ் 1 10,000, 10ல ஐ 2 10, இங்க 3 2 6. அடுத்து நம்ம மறுபடியும் என்னன்னா இங்க நம்ம 2 இந்த 3 5 7 இந்த எந்த நம்பர்ல நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஸ்ட்ரெயிட் என்ன 11வது நம்பரால தான் நம்ம டிவைட் பண்ண முடியும். 25ல எத்தனை 11, 2 11 இருக்கு, 22 பேலன்ஸ் 3 33, 33ல 3 11 33. மறுபடியும் என்னன்னா இந்த 23 வந்து இது ஒரு பகாயன், பகாயன் வேற எந்த நம்பரால டிவைட் பண்ண முடியாது, அதே நம்பரால மட்டும்தான் டிவைட் பண்ண முடியும். ஆனா டிவிஷன் 23 இப்போ 1 ஆயிரும். இதை நம்ம இந்த மல்டிபிளா நம்ம பிரிக்கும் போது இங்க 23 தனியாக எடுத்துக்கலாம். இங்க 2 11 பேருக்கு 22, அப்புறம் 22 23 பேருக்கு நம்மளுக்கு 506 வந்திருக்கு. அப்படின்னா இங்க ஈர் 11 22, அப்போ 22, அடுத்து இங்க 23. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது என்னதுன்னா இங்க 1 இருக்கா, இங்க பிளஸ் 1. இங்க உள்ள இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு என்ன சைனோ அந்த சைன் வந்து என்னதுன்னா பெரிய நம்பருக்கு நம்ம ரைட் பண்ணிடுறோம். இங்க பிளஸ்ஸா இருக்கா, இதுல பெரிய நம்பர் இது 23 தான், 23க்கு நம்ம பிளஸ்ஸா எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம இதை மல்டிபிள் பண்ணும்போது 22 23 பேருக்குன்னா 506 வரும். அப்ப பிளஸ் ரெண்டுமே பிளஸ்ஸா இருந்தா இங்க பிளஸ் தான் வரும். அப்ப என்னன்னா இங்க மைனஸ் இருக்குன்னா நம்ம இங்க ஏதோ ஒரு இடத்துல மைனஸ் இருக்கணும். அப்ப இங்க நம்ம ஏற்கனவே பிளஸ் எழுதியாச்சு. இங்க வந்து இங்க தான் மைனஸ் வரும். அப்ப மைனஸ் பிளஸ் மைனஸ். அடுத்து என்னன்னா இதை நம்ம சால்வ் பண்ணும்போது என்னன்னா குறி மாறி இருக்கு. அப்ப நம்ம கழிக்கிறோம். 23ல 22 கழிச்சா 1 பெரிய நம்பருக்கு உண்டான குறி பிளஸ். இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணும்போது என்னன்னா இங்கே என்ன? இப்போ என் மைனஸ் 22, இங்கே என் பிளஸ் 23. என் மைனஸ் 22 இன்ட்டு என் பிளஸ் 23 ஈக்குவல் ஜீரோவா? இதை நம்ம சால்வ் பண்ணும்போது என் ஈக்குவல் இந்த மைனஸ் 22 ஈக்குவல் கிராஸ் பண்ணும்போது பிளஸ் 22 ஆயிரும். இங்க வந்து என் ஈக்குவல் இந்த பிளஸ் 23 ஈக்குவல் கிராஸ் பண்ணும்போது மைனஸ் 23 ஆயிரும். ஏன்னா எப்பயும் ஆன்சர் வந்து பிளஸ்ல தான் இருக்கு, மைனஸ்ல இருந்தால் அதை நம்ம எடுத்துக்க தேவையில்லை. இப்போ பிளஸ்ல என்ன வேல்யூனா என் ஈக்குவல் 22ஆ? இப்போ ஆன்சர் வந்து 22.